அண்ணாமலையை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு தெரியவே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் அண்ணாமலை இவங்க எப்போ கை வைக்கிறாங்களோ அப்போல்லாம் இவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்குது. செந்தில் பாலாஜிக்கு ஏ ராஜாவுக்கு வந்து 48 ஏக்கர் நிலத்தெல்லாம் அவங்க இது பண்ணலையா, பிளாக் பண்ணி வைக்கலையா? அதே மாதிரி எவ்வளவோ ப்ராப்பர்ட்டிஸ், கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்களை இந்த இடியும் சிபிஐயும் முடக்கியிருக்கு. அது உண்மை. டிஎம்கே பார்க்கணும்னா விஜய் பார்த்துக்குங்க, விஜயை பார்க்கணும்னு சொன்னால் டிஎம்கே பார்த்துக்குங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கொள்கை, ஒரே மாதிரி அப்ரோச்சு, ஒரே மாதிரி தலைவர்கள். இவர் மட்டும்தான் கொஞ்சம் அஞ்சலை அம்மாளே ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் அடிஷனலாக போட்டு வச்சிருக்கிறாரு. ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்பட்டு பூட்டு போடப்பட்டு சீல் வைக்கப்படும் அப்படின்னாரு. 5 பேருடைய சிலைகளையும் அவருடைய ஆஃபீஸ்லேயே அவருடைய வீட்டில் வச்சுட்டு இருக்காரு. அப்போ அதுக்கு வந்து டெய்லி பூஜை பண்ணணும், டெய்லி வந்து ஆரத்தி காமிக்கணும், பகுத்தறிவு இல்லையா? கணக்கில் கொண்டு வராத சரக்கை தமிழ்நாட்டை தவிர வெளி மாநிலங்களில் விற்றிருக்கிறார்களா உங்களுக்கு தெரியுமா? மோசடியினால் உற்பத்தியான கருப்பு பணத்தை இவங்க யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க, யார் எப்படிலாம் சப்ளை ஆச்சு, எப்படியெல்லாம் அதை வந்து ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்ணிட்டு வெள்ளை பணமாக மாற்றி திருப்பி கொண்டு வந்தாங்க. உங்கள் அது என்னது ரெட் ஜெயண்ட் அப்படின்ட்டு ஒன்று இருக்கே, அதில் வந்து படம் எடுத்தாங்களா? Bail is norm, jail is exception அப்படிங்கிற ஜெயில் வந்து எக்ஸப்ஷனில் தான் ஜெயில். ஆனால் தான் கனிமொழியை வெளியில் விட்டது, ஏ ராஜா வெளில விட்டது, இவங்களை வெளில விட்டது, பொன்முடியை வெளில.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன்ப்பா.
சார், நேத்திருந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக மாறிடுச்சு சார். ஊழலுக்கு எதிராக, அதாவது டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக போராடின பிஜேபி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அராஜகத்தின் உச்சம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, டிஎம்கே கவர்மெண்ட் எப்போ வரதோ அப்போ இதெல்லாம் நடக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இல்லை, கடந்த காலத்து வரலாறே அதனால் பேச முடியும். நிறையா விஷயங்கள் இருக்குது அது மாதிரி. இது ஒன்றும் புதிய விஷயங்கள் கிடையாது. கிட்டத்தட்ட 7-8 முறை பாஜகவினரையே இவங்க வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தை எப்படி ஸ்டாப் பண்ணாங்கன்னு நீங்கள் பாருங்கள். ஞானசேகரன் தம்பி, அப்பாவு தம்பி ஞானசேகரனுடைய அந்த சமாச்சாரத்தில் கூட இவங்க வந்து டெசிக்னேட்டட் பிளேஸு வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது போராட்டத்திற்காகவே ஒதுக்கப்பட்டுள்ள இடம்.
போராட்டம் அறிவித்து
எப்படி வந்து எல்லா மாநில தலைநகரங்கள்லையும் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது.
அங்க ராஜரத்னம் ஸ்டேடியம், அதுக்கடுத்து இங்க வந்து வள்ளுவர் கோட்டம், அந்த மாதிரி
ஆமாம், ராஜரத்னம் ஸ்டேடியம், வள்ளுவர் கோட்டம். பெங்களூரில் போனீங்கன்னா ஃப்ரீடம் பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் உட்காந்த இடத்துல நின்ன இடத்துல போராட்டங்கள் நடத்துவாங்க. That is fine. அதை கூட பண்ண விடலை இவங்க. அப்படின்னா நீங்கள் பார்த்துங்க எவ்வளவு பயப்படுறாங்கன்ட்டு. ப்ராப்ளம் என்ன தெரியுமா? அண்ணாமலையை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு தெரியவே இல்லை. உண்மையே சொல்லப்போனால் அண்ணாமலை இவங்க எப்போ கை வைக்கிறாங்களோ அப்போல்லாம் இவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். ஏன் சார் அவர் ஒரு நோட்டா கட்சி கூட இல்லை சார், நோட்டாவை விட குறைவான வாக்குகள் வாங்கினவர்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்போது அவர் பேசுகிறது, அவருடைய போராட்டங்கள்லாம் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அவங்க என்ன பண்ணியிருக்கணும், கூலாக விட்டுருக்கணும். போராட்டம் தானே நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கணும். ஒன்றுமே இருக்காது, அப்படியே பிசு பிசுத்து போயிருக்கும். ஒரு நாள், 2 நாள், 3 நாள். எப்படி நடிகை குஷ்புக்கு எதிராக அந்த காங்கிரஸ் கட்சி போராட்டம் நடந்துச்சு ஞாபகம் இருக்கா?
போராட்டம்.
நாங்கள் சேரி பாஷையெல்லாம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சேரி பாஷையில் பேச முடியாதுன்னு அவங்க சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? அதுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சிக்கு போராட்டம் நடந்துச்சு. எவ்வளோ நாள் பண்ண முடிஞ்சது அவங்களால? ஜஸ்ட் ஒரே ஒரு ஈவினிங், அதுவும் கரெக்டாக 100-150 பேர் வந்தாங்க, சத்தம் போட்டாங்க, போயிட்டாங்க. அப்படி தான் இருக்கணும். ஏன்னா இதை வந்து அறவழி போராட்டம் அப்படிங்கிறது சட்டத்தில் கொடுத்துருக்கிற மக்களுக்கு கொடுத்துருக்கிற ஒரு உரிமை. அதாவது மக்கள் குரல் எங்கே வேணுமானாலும் ஒலிக்கலாம், வன்முறை கூடாது, அவ்வளோதான். அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அறவழி பீஸ்ஃபுல் ப்ரொட்டஸ்ட் அப்படிமா, அறவழி போராட்டம், வன்முறையற்ற போராட்டம் அப்படிங்கிறது நம்ம இதில் கொடுத்துருக்கு.
சார் இப்போ எடுத்துக்கிட்டா பிஜேபி கேடர்ஸ், அது இல்லாமல் அதில் முக்கியமாக வந்து விமன் நிறைய பேர் ப்ரொட்டஸ்ட்டுக்கு போயிருக்காங்க. அவங்கள வந்து நைட் வந்து மண்டபத்தில் கழிவறை இல்லாத மண்டபத்தில் வச்சிருக்காங்க. ரொம்ப லேட்டாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது ஒரு அரசோட அடக்குமுறை?
போலீஸ் மேனுவல் என்ன சொல்லியிருக்கு சொல்லுங்க? பெண்களை 5 மணிக்கு 6 மணிக்கு மேலே அங்கே வைக்கக்கூடாது, அரெஸ்ட்டும் பண்ணக்கூடாது, அதுக்கு முன்னால் பண்ணி இப்போ மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னால் நிறுத்தணும் குற்றவாளிகளை. இந்த மாதிரிலாம் பல சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும்பொழுது இவங்க வேணும்னே, அதுவும் என்ன மாதிரி மண்டபம் தெரியுமா? இவங்க நார்மலி பாதி நிறைய பேர் மண்டபத்தில் வைக்க முடியல அப்படிங்கிறதுனால பாதியே இறக்கி விட்டுட்டு சாரிங்க சாரிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது இங்கேருந்து ஊரெல்லாம் சுற்றி எங்கேயோ கொண்டு போயிட்டு விட்டுவிட்டு அப்படியே போயிட்டாங்க. அவங்கள்ட்ட பணம் இருக்கா, இது இருக்கா, பர்ஸ் இருக்கா, ஏடிஎம் கார்டு இருக்கா, இல்லை மொபைலில் இது இருக்கா, செயலிகள் இருக்கா, பண செயலிகள்லாம் இருக்கா, அது கூட தெரியாது. பாவம் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அதுக்கு தான் அண்ணாமலை சொல்கிறாரு, இப்படி நீங்கள் நடத்துனீங்கன்னு சொன்னால் காவல்துறை மேலே இருக்கிற எங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் போயிடுச்சு, இன்னுமே காவல்துறையை தூங்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கரெக்டு தானே அது?
சார் அவர் நேற்று முக்கிய Pressmeet ல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். இனிமேலுக்கு நான் வந்து டேட்டை சொல்லாம தான் போராட்டம் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். நாங்கள் வந்து டேட்டை சொல்லி தான் ஆகணும். நீங்கள் வந்து போராடணும்னு சொன்னால் ஜஸ்ட் லைக் that ரோட்டில் இறங்கி போராட்டம் வந்து நடத்த முடியாது சார்.
என்ன சார், ஒரு மாநாடு நடத்துறதுக்கு, ஒரு திருப்பூர் மாநாடு நடத்துறதுக்கே இவங்க வந்து அனுமதி கொடுக்குது தெரியுமா உங்களுக்கு போலீஸில், இவர் சீமான் கட்சிக்கு. அப்புறம் அவர் ஹைகோர்ட்டில் போய் ஹைகோர்ட்டில் தான் சொல்கிறாங்க அனுமதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. கொடுத்த கையோடு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒரு 25,000 ரூபா அவங்கள்ட்ட அந்த போலீஸ் பாதுகாப்புக்காக செலவுக்கு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நான் இதுக்கு முன்னால் ஒரு சேனலில் பதிவு பண்ணிருக்கேன். உங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு நீதித்துறைனா என்ன பண்ணணும், என்ன சட்டத்தில் என்ன இருக்குது, அவங்களுக்கு அறவழி போராட்டம் நடத்தணும். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் அந்த இதை உரிமையை கொடுத்துருக்குன்னு சொன்னால் கொடுங்கன்னு சொல்லிட்டு அனுமதி பண்ணணும், அவ்வளோதான். ஒரு பத்திரிகையாளர் சார், எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஒரு பத்திரிகையாளர் ஒரு சேனலில் சொல்லிகிட்டு இருக்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சி ஆல் இண்டியாவில் பண்ணுறது தான் டிஎம்கே வந்து தமிழ்நாட்டில் பண்ணுது அப்படின்னாரு. அதாவது ஆல் இண்டியாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி மக்களை எங்கேயுமே பேச விடலை, மக்களை எங்கேயுமே போராட்டம் நடத்த விடலை அப்படிங்கிறாரு. என்ன உளறல்யா, என்ன உளறல்? இதில் ஹிமாச்சல் பிரதேசத்துலேயும் இதுலேயும் அது என்னது கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் பாரதிய ஜனதா கட்சி அரசாக நடக்கிறது. மற்ற பாரதிய ஜனதா கட்சி நடக்கிற இடங்கள்லாம் வந்து போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இருக்கு இல்லையா? விவசாயிகள் போராட்டம் எவ்வளோ நாள் போச்சு? ஒரு வருஷம் விவசாயிகள் போராட்டம் போச்சு. அதுக்கப்புறமா சிஏஏ, அதாவது குடியுரிமை சட்ட திருத்த போராட்டம் வந்து ஷாஹின் பாகை மொத்தமாக பிளாக் பண்ணிட்டு 6 மாதம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் சொல்லி கொரோனாவை காரணமாக காமிச்சு அவங்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டியதாக போச்சு. பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே, திருப்பியும் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே மக்கள் குரல் வலையை நெசுக்கியது இல்லை. அவங்களுடைய அறவழி போராட்டத்தை என்றுமே தடுத்தது கிடையாது. ஆனால் அது என்னைக்கு வந்து வன்முறை போராட்டமாக மாறுதோ, விவசாயிகள் போராட்டம் வன்முறை போராட்டமாக மாறினும் கூடவே அதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அது வரைக்கும் அவங்க வந்து அலோவ் பண்ணிருக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சி தான் இப்படி பண்ணுது, அதை தான் இவங்க பண்ணுறாங்கங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. எனக்கு ரொம்ப இது வந்து கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாத ஒரு சமாச்சாரம்.
ஸோ இப்போ டெல்லி லிக்வர் ஸ்கேம், அது இல்லாமல் சத்தீஸ்கரில் நடந்த இந்த லிக்வர் பாலிசி ஸ்கேம், இந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலேயே இந்த ஸ்கேம் வந்து பெருசாகி நம்மளோட ஆட்சி போயிடும் அப்படின்னு பயப்படுறாங்களோ திமுக?
அண்ணாமலை என்ன சொன்னார்? எம்எல்ஏ கை வச்சிட்டீங்கிற மாதிரி சொன்னார். எங்கள் மேலே கை வச்சிட்டீங்க, போலீஸ் மேலே எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது, இன்னுமே போலீஸ் தூங்க விட மாட்டேன்னு சொன்னார். கூடவே என்ன சொன்னார்? அடுத்த வாரம் டாஸ்மாக்கில் போய் மு.க. ஸ்டாலின் முதல்வருடைய படத்தை ஃப்ரேம் போட்டு சட்டம் போட்டு அடித்து ஆணி அடித்து மாட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னார்.
சட்டை போட்டு ஆணி அடிச்சு.
அதுக்கப்புறம் என்ன சொன்னார்? ஏப்ரல் 15ஆம் தேதிக்குள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்பட்டு பூட்டு போடப்பட்டு சீல் வைக்கப்படும் அப்படின்னாரு. இந்த அளவுக்கு அவங்க வந்து யோசிச்சு பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னா இது எப்பேற்பட்ட ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ண போகிறது அப்படின்னு பாருங்க. திருமாவளவன் சும்மா ஆதரவு கொடுக்குறாரு. திருமாவளவன் வந்து அங்கே போயிட்டு ஒரு மீட்டிங் போடுறாரு, கள்ளக்குறிச்சியில் மீட்டிங் போடுறாரு. கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு போட்டுட்டு அந்த மாநாட்டு பந்தலுக்கு பின்னாலேயே கள் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவருடைய தொண்டர்கள், அவருடைய ஓன் தொண்டர்கள் கள் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃபோட்டோவில் பார்த்தோம். அந்த லேடிஸ் பெண்கள்கிட்டலாம் ஜில்மிஷம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அங்கே போயிட்டு அதை பண்ணுறதுக்கு பதிலாக அவங்க உள்ளே இறங்கியிருக்க வேண்டாமா? தேவையில்லாமல் புஸ்ஸி ஆனந்த் ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போய் அவர் வாங்கி கட்டிக்கிட்டாரு.
சார், அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎம்கேவும் பிஜேபியும் பி டீம் ஏ டீமா செயல்படுறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
அப்படிதான் ஆகுறது. நான் என்ன சொல்கிறேன் சார், இதுக்கு முன்னால் நான் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணிருக்கேன் சார், டிஎம்கே பார்க்கணும்னா விஜய் பார்த்துக்குங்க, விஜயை பார்க்கணும்னு சொன்னால் டிஎம்கே பார்த்துக்குங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கொள்கை, ஒரே மாதிரி அப்ரோச்சு, ஒரே மாதிரி தலைவர்கள். இவர் மட்டும்தான் கொஞ்சம் அஞ்சலை அம்மாளே ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் அடிஷனலாக போட்டு வச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கே இன்னும் புரிய மாட்டேங்கிறது, இப்போ விஜய்க்கு புரிய மாட்டேங்கிறது, ராமசாமி நாயக்கரை தொழணுமா வேண்டாமா? 5 பேருடைய சிலைகளையும் அவருடைய ஆஃபீஸ்லேயே அவருடைய வீட்டில் வச்சுட்ருக்காரு. அப்போ அதுக்கு வந்து டெய்லி பூஜை பண்ணணும், டெய்லி வந்து ஆரத்தி காமிக்கணும். பகுத்தறிவு இல்லையா? சமாதியில் தயிர் வடையெல்லாம் நம்ம பண்ணுறோமே, அதெல்லாம் பகுத்தறிவு தான். ஆனால் கோவில்கள் நடக்கிறது பகுத்தறிவு கிடையாது. ஏன்னா அவன் பிராமணம் பண்ணுறான், அதுவும் ஆரிய பிராமணம் பண்ணுறான், அதுவும் கைபர் கணவாய் வழியாக வந்து பிராமணம் பண்ணுறான் அப்படிங்கிறதுனால. அதனால் அவருக்கே ஒன்றும் புரியல. இந்த ராமசாமி நாயக்கரை வச்சுக்கிட்டு வச்சுக்கிறதா விடுறதா வச்சுக்கிறதா விடுறதாங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறாரு. ஸோ அண்ணாமலை இந்த அளவுக்கு போகிறார் அப்படின்னு சொன்னால் இந்த ஊழல் பின்னணி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் சார். இது வந்து சாதாரணமாக சார், இன்னொரு இதில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். இவர் அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் ஒன்றுமே கிடையாது சார். அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் ஊழலுக்கு எதிராக, அதாவது மூமெண்ட் அகேன்ஸ்ட் கரப்ஷன் அப்படின்ட்டு ஆரம்பித்து தான் வந்தார்.
கரப்ஷன்.
கடைசியில் அவரே ஊழல் பண்ண ஆரம்பிச்சார். ஏன்னா அவருக்கு வேறு வழி கிடையாது. உங்களுக்கு வந்து நிதி ஆதாரங்கள் ரொம்ப கம்மி, வரி ஆதாரங்கள் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று எக்ஸைஸ் பாலிசி, இன்னொன்று ரோட் டேக்ஸு. ரோட் டேக்ஸில் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. எக்ஸைஸ் பாலிசியில் நீங்கள் நிறையா விஷயங்கள் பண்ண முடியும். பெட்ரோல் டேக்ஸ் இருக்குது, அதுவும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது இது மட்டும்தான் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணார். அது ஒன்றுமே இல்லை. 832 கோடி ரூபாய்க்கு அவருக்கு வந்து உள்ளே போக வேண்டியதாக போச்சு. எவ்வளோ நாள் இருந்தார்? 100 நாளுக்கு மேலே உள்ளே இருந்தார்.
3 நாள் இருந்தார்.
அவருடைய துணை முதல்வர் இருந்தார், இன்னும் 2-3 அமைச்சர்களும் அதில் இருந்தாங்க. அதெல்லாம் விட இது ரொம்ப பெரிய சமாச்சாரம். இதனுடைய விஸ்தீரணம் எப்படி இருக்குது அப்படின்னா, 1000 கோடி ரூபாய் ஊழல் மோசடி நடந்திருக்கு அப்படின்ட்டு தான் அந்த முதல் அறிக்கை சொல்கிறது. அது வந்து ஒரு டீசர் மாதிரி, அதாவது
அண்ணாமலை சொல்ற மாதிரி tip of the iceberg.
Tip of the iceberg. இந்த டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்குங்கிறத நான் வந்து இன்னொரு சேனலில் யூஸ் பண்ணிருக்கேன். கடலுக்கு கீழே பெரிய மலையை மறைஞ்சிருக்கும், ஆனால் நம்மளுக்கு தெரியாது, அது மேலே கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். அதாவது இதனுடைய விஸ்தீரணம் எப்படி அப்படின்னா, அவங்க வந்து எல்லாமே சொல்லலை. அவங்க சொன்னது மூணே மூணு பாயிண்ட் தான். 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் பாட்டிலுக்கு நீங்கள் வாங்குறீங்க. இந்த பாட்லிங் பிளான்ட்டு டிரான்ஸ்போர்ட்டர்ஸோட இன்வாய்ஸஸ் எல்லாம் அதிகம் பண்ணி அதுலேருந்து பணம் வாங்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது. மூணாவது, டைரெக்டாக ஆலைகள் உற்பத்தியாளர்களோட ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங்ஸ்லாம் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மூணு தான்.
உற்பத்தியாளர்கள்.
அதாவது இந்த சிஸ்டத்தை தவறாக பயன்படுத்தி உங்களுடைய சொந்த நலனை காப்பாற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்துகிறீர்கள். இது மூணு தான். ஆனால் அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி பில் பற்றி பேசினாங்களா? பேசலை. எங்கெங்கெல்லாம் உங்களுடைய இன்வாய்சஸ் வந்திருக்கு, எங்கே மூலப்பொருள்கள் வாங்கினீங்க, எவ்வளவு வாங்கினீங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரி இந்த ஆல்கஹால் சமாச்சாரம் வந்து ட்ராக்கிங் சிஸ்டம் இருக்கும். அதாவது போதைப் பொருளுக்கு எப்படி ட்ராக்கிங் சிஸ்டம் இருக்கோ அதே மாதிரி ஆல்கஹால் போதைப் பொருள்னா நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அதாவது மருந்துகளுக்கு கலக்கப்பட வேண்டிய போதைப் பொருள்கள், ஓகே, நார்கோட்டிக்ஸ், அதுவும் நார்கோட்டிக்ஸில் வருது. அதே மாதிரி தான் இங்கே ஆல்கஹாலும் உங்களுக்கு வந்து மூமெண்ட்டு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவாங்க. எங்கே பில் ஆகுது, எங்கே எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க, எங்கே பில் ஆகுது, எங்கே மூவ் ஆகுது, எங்கே செகண்ட் சேல் ஆகுதுங்கிறதெல்லாம் கரெக்டாக ட்ராக் பண்ணிட்டு வருவாங்க. அதெல்லாம் பற்றி இதில் போடலை, இன்னுமே தான் போடுவாங்க. அதில் முக்கியமாக சொன்னது வந்து டாஸ்மாக் ஊழியர்கள், ஆலை அதிபர்கள், அப்புறமா டிரான்ஸ்போர்ட்டு, பாட்டிலிங் பிளான்ட்டை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. கூடவே இன்னொன்று சொல்லியிருக்காங்க, அதர் பீப்புள் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. Other people connected to this are under investigation அப்படின்னு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா, கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. என்னுடைய இது ரொம்ப கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்டு, அதாவது ரொம்ப எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்து மினிமம் மட்டும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். 20,000 கோடி ரூபா, அதாவது 15,000 கோடி ரூபாய் கலால் வரி மத்திய அரசுக்கு போக வேண்டியது, நமக்கு வர வேண்டியது மக்கள் பணம். 5,000 கோடி ரூபா வருஷத்துக்கு அவங்களுடைய விஏடி, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டிய விஏடி, அதாவது வேல்யூ ஆடட் டேக்ஸ் என்று சொல்லப்படுகிற மதிப்பு கூட்டல் வரி, அதுவும் வரல கவர்மெண்ட்டுக்கு. 20,000 கோடி ரூபான்னா 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 80,000 கோடி ரூபா, 1 லட்சம் கோடி ரூபா வரைக்கும். Plus in addition to this உங்களுக்கு டெல்லியில் இருக்கிறவங்க அந்த சாராய ஊழலில் சத்தீஸ்கர் மாநிலம் சிக்கிச்சு, கவிதா சிக்கினாங்க, சந்திரசேகர் கவிதா அவங்க சிக்கினாங்க, அதாவது தெலுங்கானா மாநிலத்திலேருந்து.
சந்திரசேகர் ஆந்திரா.
அதாவது இந்த நெட்வொர்க் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படின்னா தமிழ்நாட்டு ஆலைகள் கணக்கில் கொண்டு வராத சரக்கை தமிழ்நாட்டை தவிர வெளி மாநிலங்களில் விற்றிருக்கிறார்களா? உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதுவும் வரும் வெளியில். அது
சார் இப்போ இடி ரெய்டு எடுத்துக்கிட்டா இடி வந்து நிறைய ரைட்ஸ் பண்றாங்க அப்படின்ற பேச்சு. நம்ம வந்து ஏடிஎம்கேவோட ஆட்சியில பார்த்தோம்னா குட்கா ஊழல், அது இல்லாம நம்மளுடைய நிறைய ஊழல் ரைடு செக்ரட்டரியேட்லேயே நிறைய ரைடு, அதான் சார் செக்ரட்டரியேட்ல கூட ரைட் பண்ணாங்க.
போக்குவரத்து துறை ஊழலே அவங்களுக்கு தானே.
அப்படின்னும் போது அந்த கேஸோட இப்போ வந்து அந்த கேஸோட பொசிஷன் இப்போ என்னவா இருக்கு அப்படின்ற பொசிஷனை வச்சு தானே இப்பவும் பண்ற ஊழலே அவங்க அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது மக்கள்?
செந்தில் பாலாஜி சார் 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 அப்படி இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. கன்விக்ஷன் ரேட் 5% தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. 5%ஓ 5% கம்மியாகவும் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எவ்வளவோ இடங்களில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியை ஜப்தி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இது சவப்பைகள், அதாவது சவக்கிடங்குல பையில் இருக்கிற பணத்தெல்லாம் இது பண்ணிட்டாங்க. 908 crores வந்து அவருக்கு அபராதம் விதிச்சாங்க ஜெகத் ரட்சகனுக்கு. அது போச்சு. கரூரில் பண்ணை வீடு எங்கள் தம்பி,
அதான் சார் நம்ம நிறைய கேசஸ் சொல்றோம். அதுக்கான அடுத்த ஸ்டெப் மூவ் ஆகாத மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் இருந்துட்டே இருக்குல்ல.
இல்லை இல்லை, அதாவதுங்க இதெல்லாம் ஜப்தி பண்ணிட்டாங்க. அதாவது பொருளாகணும். ஏன் இதே செந்தில் பாலாஜிக்கு ஏ ராஜாவுக்கு வந்து 48 ஏக்கர் நிலத்தெல்லாம் அவங்க இது பண்ணலையா, பிளாக் பண்ணி வைக்கலையா? அதே மாதிரி எவ்வளவோ ப்ராப்பர்ட்டிஸ், கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்களை இந்த இடியும் சிபிஐயும் முடக்கியிருக்கு. அது உண்மை. ஆனால் அவங்க உள்ளே போனாங்களா அப்படின்னு சொன்னோன்னா பாருங்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் 3 மாதம் இருந்தார், பி சிதம்பரம் 106 நாள் இருந்தார், கனிமொழி 1 வருஷம் இருந்தாங்க, செந்தில் பாலாஜி 1 வருஷம் 2 மாதம் இருந்தார்.
சார் இதுவரையிலும் அவங்க வந்து நிரூபிக்கப்படலைல்ல. அந்த கொஸ்டின் வந்து மக்கள் கிட்ட இல்ல.
அது அதுதான் மக்கள் சராபாக கரெக்ட்.
நான் மக்கள் சார்பா தான் கேட்கிறேன். இப்போ வந்து
மக்களுக்கு அந்த புரிதல் வேணும். அதாவது இப்போ கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது செந்தில் பாலாஜி சிக்கிக்குவாரா அப்படின்னா கண்டிப்பாக செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவார்? ஏன் அளவுக்கு வராது. ஏன் அப்படின்னா அவர் அதுக்கு தான் அவர் அந்த அந்த ஸ்டைல், அந்த தோரணை நீங்கள் பாருங்கள். இப்போ தானே பிடிச்சிருக்கிறாங்க. 1000 கோடி ரூபாய் சொன்னாங்க. கொஞ்ச நாள் முன்னால் ஒரு அரசு எதிர்க்கட்சி தலைவர் 1000 கோடி ரூபான்னு சொன்னார். அதை தான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படிலாம் சொன்னார்ல. அவருக்கு என்ன தைரியம் அப்படின்னா கரெக்டாக ஆளை காமிச்சு விட்ருவாங்க. டாஸ்மாக்கில் தானே நீங்கள் வந்து இது பண்ணீங்க, ரெய்டு பண்ணீங்க. டாஸ்மாக்கில் இவர் தான் மேனேஜிங் டைரக்டர், இவர் தான் ஜென்ரல் மேனேஜர் சேல்ஸு, இவர் தான் ஜென்ரல் மேனேஜர் பர்ச்சேஸு. மாட்டிக்கிங்க, நம்மளுக்கு என்னாச்சு? அப்போது அந்த மாதிரி ஆகும்போது இந்த மோசடியினால் உற்பத்தியான கருப்பு பணத்தை இவங்க யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க, யார் எப்படிலாம் சப்ளை ஆச்சு, எப்படியெல்லாம் அதை வந்து ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்ணிவிட்டு வெள்ளை பணமாக மாற்றி திருப்பி கொண்டு வந்தாங்க. உங்கள் அது என்னது ரெட் ஜெயண்ட் அப்படின்ட்டு ஏதோ ஒன்று இருக்கே, அதில் வந்து படம் எடுத்தாங்களா, அல்லது வேறு ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில், நம்ம இவரோட கருணாநிதி காலத்தில் கூட 2 ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாட்டிக்கிட்டு இருந்தது ஊழலில். அதாவது எம்ஜிஆர் சொன்ன அந்த 28 பட்டியல் ஊழல் இருக்கு இல்லையா, 28 ஊழல் பட்டியல் கொடுத்துருந்தார் எம்ஜிஆர் கருணாநிதி மேலே. 67லேருந்து 76 வரைக்கும் உள்ள ஊழல் பட்டியல். அதுக்கப்புறம் தான் அந்த சர்க்காரியா கமிஷன் அப்படின்ட்டு அவங்க போட்டாங்க. என்ன ராஜேந்திர குமார் சர்க்காரியாவா என்னமோ, ரஞ்சித் குமார் சர்க்காரியான்னு பேர் அவருக்கு. கடைசியில் என்னாச்சு, சர்க்காரியா கமிஷன் என்ன சொல்லிச்சு, எங்களுக்கு வந்து ஆதாரமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா சிபிஐ வந்தது. சிபிஐ வந்தப்புறம் கூட 1980 வரைக்கும் அந்த கேஸை இழுத்து இழுத்து கடைசியில் 2000வது வருஷத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்க.
இந்த மாதிரி விஷயம் நம்ம நிறைய பேசுறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது தானே சார் முக்கியமான விஷயம், தப்பு பண்றவங்களுக்கு.
தண்டனை கிடைக்கிறது தான் சார் முக்கியமான விஷயம். ஆனால் சட்டத்தில் இருக்கிற எவ்வளவோ ஓட்டைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க எப்படி விஞ்ஞானபூர்வ ஊழல்னு யார் சார் ஃபஸ்ட்டு சொன்னது? சர்க்காரியா கமிஷன் தான் சொல்லிச்சு. திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன், நேயர்களுக்காக நான் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. விஞ்ஞானபூர்வமான ஊழல், இதை வந்து நிரூபிக்க முடியாத ஊழல், என்ன பண்ண முடியும்?
சாக்கு மூட்டை கரையான் அரிச்சிருச்சு, சர்க்கரையை இரும்பு தின்றுச்சு, என்ன பண்ண முடியும் நாம?
சார் இப்ப நிரூபிக்க வேண்டியது தானே நம்ம அரசாங்கத்தோட வேலை இருக்கு.
அதுதான் நான் சொல்ல வரேன், அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது சிபிஐயும் அந்த காலத்தில் இதை வந்து தகுந்த ஆதாரங்களோட நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு. ஒன்று, அவங்களுக்கு Political கம்பல்ஷன் இருந்திருக்கும்.
சார் 2வதா முக்கியமான விஷயம், மக்கள் வந்து அதை எடுத்துக்கணும்ல. மக்கள் வந்து நமக்கு ஒரு நம்பிக்கை. அப்பா இது ஒரு அரசாங்கத்தோட ஒரு ஆர்கனைசேஷன். இவங்க வந்து எப்படி இருந்தாலும் நிரூபிச்சிருவாங்க அப்படின்னு மக்கள் வரணும்ல.
கரெக்டாக சொல்கிறீங்க. இதுதான் மக்கள் இன்னைக்கு கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களுக்கே ஒரு மாதிரி பயங்கர கோபம், யாரும் உள்ளே போக மாட்டேங்கிறான். கண் கூட நம்மளுக்கு தெரியுறது, கண்ணு முன்னால் இவ்வளோ ஊழல் பண்ணிகிட்டு இருக்கிறான், எவ்வளோ திட்டங்கள் அறிவிக்கிறாங்க, ஏதாவது ஒரு திட்டமாவது கரெக்டாக மக்களை போய் சேருதா? 1500 கோடி ரூபா அடையாருக்கு போன வருஷம் சொன்னாங்க, என்னாச்சு அந்த 1500 கோடி ரூபா?
அப்போ அப்ப டிவிகேல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறாங்களா சார்.
அது எங்கேயும் போச்சா?
நீங்க பிஜேபியும் டிஎம்கேவும் கூட்டணியில தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு பி டீம் சொல்றாங்கல்ல.
அது அப்படி தான் சொல்கிறத சொல்லுவாங்க, அது கரெக்டு தான். ஆனால் இதே மாதிரி ஊழல் நம்ம வந்து மத்திய அரசை பற்றி சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? மத்திய அரசில் ஏதாவது ஒரு திட்டத்தில் ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இந்த 10 வருஷம் 10.5 வருஷத்தில் மோடி அரசில் ஏதாவது ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். பண்ண முடியாது. அதான் அவர் சொன்னார், நான் காங்காம நான் கானே தூங்க அப்படின்னாரு. நான் பண்ணவும் மாட்டேன், அடுத்தவங்களை பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது கரெக்டு. ஆனால் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாம் மக்களுக்கு நம்பிக்கை போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் டக்குன்னு பிடிச்சி உள்ளே போடணும், பிடிச்சி உள்ளே போட்டுடலாம் சார். உடனே உச்சநீதிமன்றம் வந்து விடுவிச்சிடுது, மந்திரியே ஆகலாம்னுட்டாங்கல்ல சார். பொன்முடி எவ்வளோ அவரே ஒரு வீடியோவில் ஒத்துக்கிட்டு இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? 2021 எலெக்ஷனுக்கு முன்னால் அந்த வீடியோ நானே பார்த்தேன். எல்லாரும் கரப்ஷன் பண்ணுறாங்க, நானும் பண்ணிருக்கேங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டார் அவர். சொன்னார் அவர் நல்லாவே தெரியும் எவ்வளவு சுரண்டி எடுத்துருக்குறாங்கன்னுட்டு. நம்மளுக்கு வந்து ஐஐடிலேருந்தும் இதுலேருந்தெல்லாம் பிட்ஸ் பினாலிலேருந்தெல்லாம் இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வர வேண்டாம், சேட்டலைட்லாம் வச்சு பார்க்கணும். நீங்கள் போய் அந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஆழமாக தோண்டிருக்காங்க, அகலமாக தோண்டிருக்கிறாங்கன்னுட்டு. இவ்வளவு பண்ணின ஏன் துரைமுருகன் பாலாறுல எவ்வளோ மண் அள்ளிருக்கிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
அதான் சார் இப்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்றேன், மணல்கள். அதான் சார் முக்கியமான விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா, பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ரெய்டு பண்ணி டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க. கூட்டணி வரும்போது இதை யூஸ் பண்ணி கூட்டணிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே பேசுறாங்க.
எங்க ஆமாம் அவங்க ஐயோ சார் சும்மா விடுங்க சார். அவர் வந்து அவங்க என்ன டிஎம்கே கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாரா?
சார் டிஎம்கே இல்ல ஏடிஎம்கே யூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே மேல எத்தனை ரைடு நடந்திருக்கு, அதோட பொசிஷன் என்னன்னு கேட்கறாங்கல்ல.
ஏடிஎம்கே மேலே இடியோ சிபிஐயோ அவங்க ஏன் இடி இப்போ கூட ரீசெண்ட்லி எடப்பாடி
அதான் சார் ரைட் நடக்குது, அதை யூஸ் பண்ணி கூட்டணி அமைக்க தான் யூஸ் பண்றாங்க, தவிர மக்களுக்கா அவங்கள வந்து வெளியே கொண்டு வந்து சேர்க்க மாட்டிருக்காங்க அப்படின்ற கொஸ்டின்.
இல்லை அப்படி இல்லை. அதாவது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாகவே திங்க் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நரேந்திர மோடியினுடைய அந்த திங்கிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏஜென்சிஸ்க்கெல்லாம் ஃப்ரீடம், கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்தாச்சு, முடுக்கி விட்ருக்காங்க, பலப்படுத்திருக்கிறாங்க. சிபிஐயையும் இடியையும் இவங்க வந்த பிறகு 2 அமெண்ட்மெண்ட் போட்டு பலப்படுத்தியிருக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
கூட்டணி அப்படிங்கிறது வந்து கிரவுண்ட் லெவலில் நடக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். நீங்கள் வந்து அந்த பழைய காங்கிரஸ் கட்சி மாதிரிலாம் கிடையாது. மூணாவது மாடியில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துது, கீழே வந்து இன்கம் டேக்ஸ்காரன் வந்துட்டு ரெய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ரைட் நடந்தது.
அப்புறம் அவங்கெல்லாம் பயந்து போயிட்டு 50-50 வாங்கிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இவங்க பண்ணுறது கிடையாது.
சார் ஏன் கேட்கிறேன்னா, மகாராஷ்டிரால இந்த மாதிரி நடந்துச்சு. என்னன்னா, பட்னவிஸ் வந்து சொன்னாரு, அஜித் பவார் வந்து இந்த மாதிரி வந்து ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ வந்து இருந்தாருன்னா அவர் ஜெயில போய் மாவாட்டணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ வந்து அவர் கூட்டணியில இருக்கிறதுனால அவர் மேல இந்த ரைட் கேசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்களே.
ரெயின் அதெல்லாம் முடியலாம் இல்லை, அஜித் பவாருடைய அந்த 76,000 கோடி ரூபா பாசன திட்ட ஊழல் அப்படிங்கிறது அது இருக்குது. 76,000 கோடி ரூபா செலவு பண்ணப்பட்ட இது, அதில் எவ்வளோ ஊழல், அதாவது எவ்வளோ அதில் வந்து அவங்க பணம் சம்பாதிச்சுக்கிறாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. இது வரைக்கும் டீட்டெயிலே கிடையாது.
20,000 crore பக்கம் சொல்றாங்க.
அந்த மேட்ரு இன்னும் க்ளோஸ் ஆகலை, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து அவங்களுக்கு லிங்க் கிடையாது. அதான் நான் சொல்ல வரேன், விஞ்ஞானபூர்வமான ஊழல். இதை வந்து கரெக்டாக செந்தில் பாலாஜியோட லிங்க் பண்ண முடியுமா? சில பேர் என்ன சொல்கிறாங்க சார், ஓப்பனாகவே சொல்கிறாங்க சார், முதல்வர் வரைக்கும் உள்ளே போயிடுவாரான்றாங்க. நான் வந்து நம்பலை. ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு இது கிடையாது. சி ஃபார் எக்ஸாம்பிள்,
அப்போ இதை அரசியலுக்காக மட்டும் தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்ற கொஸ்டின் வந்துட்டே இருக்கும்ல.
இல்லை அரசியலுங்கிறது நீங்கள் விட்டுடுங்க. நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. போலீஸ்காரன்னா அப்படின்னா எல்லாமே வந்து அரசியலாக இருக்கும், பார்க்க முடியுமா? அப்படி பார்க்க முடியாது.
போலீஸ் வந்து சட்டம் ஒழுங்குன்னு சொல்லிட்டு போவாங்க சார். நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை வந்து மக்கள்கிட்ட தெரிய வைக்க கடைசி வரையில அந்த குற்றவாளிகளா போய் சேர வைக்க மாட்டிருக்காங்களே. நமக்கு கண்ணில் பார்க்கும்போது தெரியுது டாஸ்மாக்ல இவ்வளவு ஊழல் வருது. அப்ப மினிஸ்டரா இருக்கிறவருக்கு தண்டனை கிடைக்கணும்னு மக்கள் நினைப்பாங்கல்ல.
இல்லை, அது கரெக்டு. பட்டு மினிஸ்டர் நீங்கள் வந்து பிடிச்சி போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறான், நீங்கள் வந்து அந்த ஆதாரங்கள்லாம் காமிக்கிற வரைக்கும். அதுக்கு தானே 2500 பேரை நாம் வந்து சாட்சியங்களாக சேர்த்துருக்கோம். ரிமெம்பர், போக்குவரத்து சமாச்சாரத்தில் செந்தில் பாலாஜியோட கேஸில் 2500 பேரை நீங்கள் வந்து அந்த பிரிண்ட்டுங்கிற மேகசினில், print magazine, anti Modi magazine அது, ஓகே, அவங்களே என்ன எழுதிருக்கிறாங்க, இது சிஸ்டமேட்டிக்காக 2500 பேரையும் விசாரித்து நீங்கள் வந்து தீர்ப்பு வழங்கணும்னா இது 150 வருஷம் ஆகும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 150 வருஷம் ஒரு ஆளை உள்ளே வைக்க முடியுமா? 10 வருஷம் உள்ளே வைக்க முடியுமா? 10 வருஷத்துக்கு அப்புறம் கூட உங்களால் அது ப்ரூவ் பண்ண முடியல, அவர் நிரபராதியாக வெளியே வந்துட்டார்னா 10 வருஷம் அவருடைய வாழ்க்கை போயிடுச்சு இல்லையா? அது வந்து மனித உரிமை மீறல் இல்லையா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, Bail is norm, jail is exception அப்படிங்கிறாங்க. ஜெயில் வந்து எக்ஸப்ஷனில் தான் ஜெயில். ஆனால் தான் கனிமொழியை வெளியில் விட்டது, ஏ ராஜா வெளில விட்டது, இவங்களை வெளில விட்டது, பொன்முடியை வெளியில் விட்டதுக்கப்புறம் என்னத்துக்கு அவர் வந்து மினிஸ்டராக ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு RN Ravi வந்து முரண்டு பிடிச்ச போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது எப்படி, ஏன் அவரை வந்து மினிஸ்டராக நீங்கள் போடக்கூடாது?
ரூல்ஸ் படி அப்படிதான் சார். அவர் வந்து குற்றச்சாட்டப்பட்டவர் தான், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்.
அதுதான் ப்ராப்ளம், அங்கே தான் ப்ராப்ளம். அப்போ திருப்பி அவங்க வந்து மினிஸ்டர் ஆகிடுறாங்க. இது வந்து சிஸ்டம் ப்ராப்ளம் தான், it's just a system problem. அதையும் அவங்க வந்து ரொம்ப டைட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஆனாலும் இதில் இன்னும் பயங்கரமான குறைபாடுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு அது நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு உண்மையாக தான் இருக்குது.
சார் உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.
நன்றி சார்.